அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஆகஸ்ட் மூணு தமிழில் ஆடி மாதம் பதினெட்டு அன்று கொண்டாடப்படும் ஆடி பெருக்கு. இந்த புனிதமான நாளில் நம்ம என்ன செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், என்ன பொருள் வாங்கணும், என்ன செய்யக்கூடாது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி பெருக்கு. ஆடி பெருக்குனா என்ன? பெருக்கல். அதாவது ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அது பெருக்கல் மடங்களை அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதுதாங்க ஆடிப்பெருக்கு. இந்த நாளை கிராம பகுதிகளில் ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்று வழிபடுகின்றனர். ஆடிப்பெருக்கில் செய்யப்படும் வழிபாடு, வாங்கும் பொருள் என அனைத்தும் பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம். எனவே இந்த நாளில் பெண்கள் தங்களின் மாங்கல்ய பலம் நிலைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு தாலி கயிறு மாற்றிக்கொள்ளும் பழக்கமும் உள்ளது. இந்த ஆடிப்பெருக்கு அன்று காவிரி நதி கரையோரம் மக்கள் அனைவரும் காவிரி கரையில் குங்குமம், மலர், வஸ்திரம் ஆகியவற்றை சமர்ப்பித்து சுமங்கலி பெண்கள் இந்த வழிபாட்டின் போது தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வது வழக்கம். குறிப்பாக புதுமண தம்பதிகள் தாலியில் உள்ள மஞ்சள் கயிற்றை நீக்கிவிட்டு புதிய மஞ்சள் கயிற்றில் தாலியை மாற்றிக்கொள்வார்கள். இதன் மூலம் மாங்கல்ய பலம் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. வருகின்ற ஆகஸ்ட் மூணு ஆடிப்பெருக்கு அன்று காலை ஏழு முப்பத்தஞ்சு மணி முதல் எட்டு ஐம்பது வரையிலும், காலை பத்து முப்பத்தஞ்சு முதல் பதினொன்று ஐம்பத்தஞ்சு வரையிலும் தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நேரம் ஆகும். தாலி கயிறு மாற்றிக்கொள்பவர்கள் பகல் பனிரெண்டு மணிக்கு முன்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இறங்கும் பொழுதில் தாலி மாற்றிக்கொள்ளக்கூடாது. இந்த ஆண்டு காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்கள் காவிரி ஆற்றில் இறங்குவதை தவிர்க்க வேண்டும். ஆடிப்பெருக்கு நாளில் ஆற்றங்கரைக்கு செல்ல முடியாத சுமங்கலி பெண்கள் வீட்டிலேயே தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். காலையில் ஒரு மஞ்சள் கயிற்றை கழுத்தில் கட்டிக்கொண்டு திருமாங்கல்யத்தை சுத்தம் செய்து பிறகு அம்மன் பாதத்தில் வைத்து வழிபட்ட பிறகு அதை கணவரை வைத்து கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம். நதிக்கரை ஓரத்தில் இல்லாத மக்களும் ஆடிப்பெருக்கு பூஜை வீட்டிலேயே எளிய முறையில் செய்யலாம். நிறைகுடத்தில் ஒரு செம்பு நிறைய தண்ணீர் எடுத்து அதில் அரைத்த மஞ்சளை சேர்த்தால் வழிபாட்டுக்கான தீர்த்தம் தயார். பூஜை அறையில் விளக்கேற்றி தீர்த்த செம்பை விளக்கின் முன்பாக வைக்க வேண்டும். தண்ணீரில் உதிரி பூக்கள் போட வேண்டும். கற்பூர ஆரத்தி அல்லது நெய் தீபம் காட்டி புண்ணிய தீர்த்தங்களான கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி, வைகை, தாமிரபரணி போன்ற நதிகளை மனதில் நினைத்து கொண்டு வணங்க வேண்டும். காவேரியையும் தாமிரபரணியையும் நமக்கு அளித்த அகத்திய முனிவரையும் மனதார வணங்க வேண்டும். பூஜை முடிந்த பின்பு செம்பிலுள்ள நீரை செடி கொடிகளுக்கு ஊற்றிவிட வேண்டும்.
ஆடிப்பெருக்கு அன்று சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்தால் செல்வம் கொளிக்கும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை தினத்தில் மங்கள பொருட்கள் வாங்குவது நல்லது என்ற கருத்து உள்ளது. ஆனால் அட்சய திருதியை தினத்தை விட சிறப்பான நாளாக ஆடிப்பெருக்கு உள்ளது. இந்த நாளில் தங்க நகை மட்டுமல்லாது மங்களம் நிறைந்த எந்த பொருட்களாக இருந்தாலும் வாங்கலாம். இதனால் வீட்டில் சுபிசம் உண்டாகும். நாம் செய்கின்ற நற்செயல்கள் புண்ணியம் எப்படி பெருகுகிறதோ அதைப்போல் இந்நாளில் வாங்கிய பொருட்களும் பல மடங்கு பெருகும். ஆடிப்பெருக்கு அன்று புதிதாக தொழில் தொடங்குவது, வீடு மனை வாங்குவது, வாகனம் வாங்குவது இதை போன்று புனிதமான வேலைகள் செய்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. மேலும் ஆடிப்பெருக்கு அன்று நம் வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, மஞ்சள், உப்பு போன்ற பொருட்களும் நிறைய வாங்கி வைக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் ஆடிப்பெருக்கு அன்று கடன் மட்டும் வாங்கி விடாதீர்கள். அப்படி கடன் வாங்கினால் அதுவும் பெருகிக் கொண்டேதான் செல்லும். ஆடிப்பெருக்கு அன்று நாம் செய்யும் நல்ல செயல்கள் நமது முன்னேற்றத்தையும் வளமான வாழ்க்கையும் கொடுக்கும். ஆடிப்பெருக்கு அன்று புனித நதிகளை வழிபட்டுவிட்டு அம்மனையும் வழிபட வேண்டும். அவ்வாறு செய்தால் செல்வம் கொளிக்கும் என்பது நம்பிக்கை.